ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்து வீச்சு வலையை பயன்படுத்தி எப்படி மீன் பிடிக்கிறாங்க, அதாவது ஜெட்டி, அதாவது துறைமுகத்திலிருந்து விசைப்படகுல மேலே ஏறி அந்த வீச்சு வலையை வீசி அதை பிடிக்கிற அந்த ஒரு காணொளி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், எவ்வளோ மீன் கூட்டமாக தெரியுதுன்னு பாருங்கள். இப்போ அதில் நண்பர் வந்து வீசினாப்புல வீசிட்டு இது வந்து இந்த வீச்சு வலை எப்படின்னா சுருக்கிற மாதிரி இருக்குது இந்த வீச்சு வலை. அதாவது நம்ம மேலேருந்து கயிறு இழுக்க இழுக்க அதோடைய கீழே உள்ள குண்டுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சுருங்கி பிடிக்கும். ஆனால் இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தடி பதினஞ்சு அடி இருக்கும் ஆழம். அதாவது ஒரு விசைப்படகு கட்டி போடுற அளவுக்கு இந்த இடத்துல ஆழம் அவ்வளோ அதிகமாக இருக்குது. அங்கே பாருங்கள், எவ்வளோ மீன் வந்து அது மேலால தெரியுது. நம்ம நண்பருக்கு வந்து எவ்வளோ மீன் கிடச்சிருக்குன்னு சொல்லி இந்த ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ மீன் கிடச்சிருக்குன்னு. அங்கே பாருங்க, கல்லா பருந்து வந்து ஒரு மீனை வேறு தூக்கிட்டு போகுது. இதில் வந்து எப்படின்னா உடனே வந்து இந்த சுருக்கு வலையை வீச்சு வலையை வந்து வேகமாக இழுத்துற மாட்டாங்க. ஏன்னா அந்த வீச்சு வலை வந்து அந்த குண்டுகள் ஃபுல்லாக இறங்கி ஒன்றா மெதுவாக சுருங்கின பின்னாடி தான் வந்து அதை மெதுவாக இழுத்து தான் அது மேலே கிளப்புவாங்க. உடனே இழுத்தா அந்த மீன் உடனே வந்து குண்டு சுருங்காது. அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக வச்சு அதை மெதுவாக மேலே வந்து அவங்க வந்து இந்த பாருங்கள், இப்போ நேருக்கு நேராக இழுத்துட்டாங்க பாருங்கள். அதோட தளவு பகுதி எனக்கு தெரியுது பாருங்கள். இப்போ தான் வந்து அந்த குண்டுகள் ஃபுல்லாக ஒன்றா சுருங்கிருச்சு. அந்த ஊதா கயிறில் தெரியுது ஃபுல்லாக வந்து அந்த குண்டுகளுக்குள்ளது. மிச்சது ஃபுல்லாக மழை. அங்கே பாருங்க, உள்ள மீன் ஓடி தெரியுது பாருங்கள். பார்ப்போம் இவங்களுக்கு எவ்வளோ மீன் கிடக்குன்ட்டு இந்த ஃபுல்லாக பார்ப்போம். இது வந்து என்னென்னா விசைப்படகுல இருந்து தான் வீசினது, தரையிலேயோ இல்லை துறைமுகத்துலேருந்து வீசலை. ஒரு விசைப்படகுக்கு மேலே ஏறி, அதாவது லாஞ்சின்னு சொல்லுவோம் நாங்கள், அதில் மேலே ஏறி நின்று தான் வந்து அந்த வீச்சு வலையை வீசினார். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்க, இது வந்து நாங்கள் வந்து அவுளி மீன் சுண்டுப்பொடின்னு சொல்லுவோம். சில ஊரில் வந்து மடவை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியா பொறுத்த அளவுக்கு ஒவ்வொரு பேர் மாறி வரும். இது உங்கள் ஊரில் வந்து என்ன பேர் வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். இங்கே பாருங்கள் மீனை. இது வந்து நிறைய மீன் கிடந்துச்சி. இது வந்து வலையோட கண் பகுதி வந்து பெரிய கண்ணால் வந்து நிறைய மீன் வந்து அந்த கண் வலை கண் வழியாக போயிடுச்சு. பெரிய மீனாக இருந்தால் மட்டும்தான் அந்த வலையில் வந்து அதிகமாக வந்து மாட்டும். இது வந்து கொஞ்சம் சின்ன கண் பகுதியாக இருக்கனால வந்து சின்ன மீனாக இருக்கனால வெளியே போயிடுச்சு மீன் ஃபுல்லாக. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மீன் மேலே தான் கிடந்துச்சு. மிச்ச மீன் ஃபுல்லாக வந்து எல்லாமே வெளியே போயிடுச்சு. இந்த பாருங்கள், இதில் வேறு கெளுரு வேறு கிடக்கு. கெளுருன்னா வந்து அதாவது உயிரோடு உள்ள கெளுரு குதிச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து சரியாக வலிக்கும். அது இந்த தூக்கி வீசிட்டாப்புல பாருங்கள் அந்த கெளுரை, சரியான வலி வலிக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும், அதாவது ஒரு நாள் பொழுது அந்த குத்துனுன்னா. அது கரெக்டாக பாருங்க. நம்ம சேனலில் வந்து தூண்டி வீடியோ, நியூ பாம்பன் பீச் வீடியோ, எல்லா வீடியோ நம்ம சேனல் ரெகுலராக போஸ்ட் பண்ணுறோம்.
மறந்துடாமல் நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு லைக் கொடுக்குறத நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எத்தனை மீன் அந்த நண்பருக்கு பிடிச்சிருக்கான்னு மொத்தமாக பாருங்கள். இது வந்து நாங்கள் வந்து எதுக்கு இந்த துறைமுகத்துக்கு வந்தோம்னா வந்து கீழி மீன், அதாவது உயிர் மீன் பிடிக்கிறதுக்காண்டி நான் வந்தேன். அப்போக்குள்ளே வந்து அவங்க வந்து வீச்சு வலையை வீசினாங்க. அந்த தெரியுது பாருங்க, அந்த மீன் தான் கீழி மீன். இந்த மீன் தான் நாங்கள் உயிர் மீனுக்கு பிடிக்கிறதுக்காண்டி. இந்த மீன் ரொம்ப மிகப்பெரிய மீனாக இருந்தனால நாங்கள் வந்து அதை எடுக்கலை. நாங்கள் வந்து கரெக்டாக ஒரு விரல் நீளமுள்ள மீன் மட்டும்தான் வந்து தூண்டிலில் பிடிச்சி உயிரோடு அடைச்சி மோட்ரு போட்டு பாலத்துக்கு கொண்டு போவோம். மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.